வணக்கம், இது அலையொலி செய்தி ஊடகம். அனைத்துலக யோகா தின செய்திகள். எங்களோடு இணைய மறவாதீர்கள்.
போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை.
தற்பொழுது அனைத்துலக அளவில் பல நாடுகளில் யோகா தினம் கொண்டாடப்பட்டு யோகா பயிற்சியும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. தமிழரின் பொக்கிஷமான யோகா கலையின் மகிமையை நமக்கு முன்பதாகவே 193 நாடுகள் அறிந்து வைத்துள்ளது. கடந்த 24ஆம் தேதி 7ஆம் மாதம் புதன்கிழமையன்று விக்டோரியா தோட்ட தமிழ் பள்ளியில் அனைத்துலக யோகா தினத்தை முன்னிட்டு யோகா பயிற்சி அறிமுகத்தில் நிகழ்ச்சியின் முன்னாள் தலைமை ஆசிரியரும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளருமான திருவாளர் முனுசாமி முனியாண்டி தமது கருத்தினை இவ்வாறு மாணவர்களிடம் பதிவிட்டார்.
10 பள்ளிகள் இந்த நிகழ்ச்சியில கலந்து பயனடைந்திருக்கிறார்கள். எல்லோரும் ரொம்ப சந்தோஷமா அந்த நிகழ்ச்சியில பங்கெடுக்கிறாங்க. ஆசிரியர்களும் கலந்து பயிற்சி எடுக்கிறார்கள். இந்த யோகா உடல், மன, அறிவு பலம் மற்றும் நல்ல உணர்வுகள் மேலிட ரொம்ப பயனாக இருக்கும். இது எல்லா பள்ளிகளுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னு தேசிய அளவில் பெரும் முயற்சி எடுத்திருக்கிறார்கள். அந்த தலைமை ஆசிரியர் மன்றத்துக்கும் இவ்வேளையில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்நிகழ்ச்சியில் மொத்தம் 80 மாணவர்களும் 15 ஆசிரியர்களும் யோகா பயிற்சியில் கலந்து கொண்டனர். மேலும் கிடா மாநில தமிழ் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர் கழக தலைவர் திருவாளர் கார்த்திகேசு பெரியசாமி அவர்களும் தலைமை ஆசிரியர் கழக செயலாளர் திரு சுபராவ் அவர்களும் அவர் தம் குழுவினரின் ஈடு இணையற்ற முயற்சியினால் கிடா மாநிலத்தில் 25 தமிழ் பள்ளிகளில் அனைத்துலக யோகா தினமானது செவ்வனே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விக்டோரியா தமிழ் பள்ளியில் நடைபெறுகின்ற யோகா தினமானது மாணவர்களுக்கு ஓர் அறிமுகம் என்றே கூறலாம். கிடா மாநில தமிழ் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர் கழக தலைவரும் விக்டோரியா தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியருமான திருவாளர் கார்த்திகேசு பெரியசாமி தமது கருத்தினை பகர்ந்தார்.
இன்றைய பயிற்சி என்று சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு யோகா அறிமுகம். ஸோ இந்த பள்ளியின் மாணவர்கள் அதிகமானோர் இன்னும் யோகா பயிற்சியில் ஈடுபடாமல், யோகா அறிமுகம் இல்லாமல் இருந்திருக்கின்றனர். ஆக இன்று இந்த அறிமுக நிகழ்ச்சியின் மூலம் தொடர்ந்து அவர்கள் பயிற்சிகளை மேற்கொண்டு தங்களுடைய நலனுக்காகவும் சீரிய சிந்தனைக்காகவும் முயற்சிகளை எடுப்பார்கள் என்று நாங்கள் கருதுகின்றோம். ஆக இந்த வேளையில் இந்த அனைத்துலக யோகா தினத்தை பல தமிழ் பள்ளிகளில் ஏற்பாடு செய்த ஏற்பாட்டு குழுவினர்கள் அனைவருக்கும் இந்த வேளையில் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
தொடர்ந்து இந்நிகழ்ச்சிக்கு பயிற்றுனராக திருமதி சாந்தாமணி அவர்களும் துணை பயிற்றுனராக குமாரன் அன்பழகன் அவர்களும் விளங்கினர். மாயி யோகா அகாடமியில் 3 நிலை பயிற்சிகளை இவர்கள் முடித்துள்ளனர் என்றும், அனைத்துலக யோகா தினத்தை முன்னிட்டு கூலிம் வட்டார தமிழ் பள்ளிகளில் மாணவர்களுக்கு யோகா கலையினை முறையே பயிற்றுவிப்பதாகவும் திருமதி சாந்தாமணி கூறினார்.
இருக்கோம். கோபியோ மலேசியாவின் ஏற்பாட்டில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு எங்களால் முடிந்த ஆதரவு. இன்று நாங்கள் விக்டோரியா தமிழ் பள்ளியில் இந்த கிளாஸ் முடிச்சிருக்கிறோம். மிக சந்தோஷமாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு. ஒரு எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு மன திருப்தி. யோகான்ற ஒரு விஷயத்தை இந்த பிள்ளைங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கறது வந்து ஒரு சக்ஸஸாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அது மட்டுமல்லாமல் துணை பயிற்றுனர் குமாரன் அன்பழகன் கூறுகையில், அவர் திருமதி சாந்தா அவர்களிடம் 4 வருடங்களாக பயிற்சி பெற்று வருவதாகவும், தற்போது முனைவர் கல்வியில் மென்மேலும் சிறந்து விளங்க யோகா தமக்கு பெருமளவில் துணை புரிவதாகவும் அவர் கூறினார்.
எனக்கு இந்த யோகாவின் மூலம் கல்வியில் மேன்மேலும் சிறந்து விளங்க பல வழிகளில் இந்த பயிற்சிகள் எனக்கு துணை புரிந்து வருகின்றன. இவர்களுடன் சேர்ந்து இந்த சர்வதேச யோகா தினத்தில் மாணவர்களுக்கு பயிற்சி கொடுப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
கிரியா பாபாஜி பிருந்தாவனத்தின் துணை பிரிவின் கீழ் கூலிம் வட்டாரத்தில் யோகிஷா யோகா மையம் எனும் யோகா பயிற்சி மையத்தினை திருமதி சாந்தா இயக்கி வருகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆர்வமுள்ளோர் இணைந்து யோகா கலையினுள் இருக்கும் நுட்பத்தினை அறிந்து கொள்ள அன்போடு அழைக்கின்றோம்.